அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். STARS27 ASTRO நேயர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கங்களும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களும். இந்த தைப்பொங்கல் திருநாள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தருணம்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலம் ஆரம்பிக்குது. ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தை பிறந்தால் வழி பிறக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பிறக்கும். யாரெல்லாம் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்றீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வழி பிறக்கும்னு சொல்லலாம். என்ன விஷயம் செய்யணும்? பொங்கல் வைக்கிறோம் அவ்வளோதானே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. பொங்கல் தைப்பொங்கல் வைக்கிறதோட கூடவே எதனால இந்த பொங்கல் வைக்கிறோம், என்னென்ன காப்புகள் கட்ட வேண்டியிருக்கு, என்னென்ன வழிபாடு முறைகள், வழிபடும் நேரம், இதெல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸும் கொடுத்தீங்கன்னா அதை பொறுத்து என்னோட வீடியோஸை டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தை திருநாள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் 15ஆம் தேதி ஸோ தைப்பொங்கல் வருது. இப்போ உத்தராயண காலம் தொடங்குது. உத்தராயண காலம் என்பது தனுர் மாசத்துல இருக்கிற சூரிய பகவான், சரிங்களா, இப்போ மகர மாதத்துல வர்றார், மகர ராசியில வர்றார், ஜோதிடத்துல 10ஆம் பாவத்துல வர்றார். அப்போ கர்மங்களை நிவர்த்தி செய்யணும். ஸோ கர்மங்களை நிவர்த்தி செய்யணும்னா உங்களோட தொழில்துறையில இருக்க அன்பர்கள், கூட வேலையில இருக்கிறவங்க, இல்லை யாருக்கா ஏதாவது உதவிகள் தேவைப்படுது, இல்லை தந்தை ஸ்தானத்துல இருக்கவங்க தந்தைக்கு தேவையான உதவிகள், ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சும் போது அவங்களுக்கு பணிவிடைகள் செய்யும் பொழுது உங்க கர்மங்கள் விலக்கப்படும். ஸோ அந்த கர்மங்கள் விலக்கப்படும் அப்படின்ற விஷயம் தான் உங்களை கர்மங்களை நிவர்த்தி செய்யணுன்றதுக்காக தான் 10ஆம் பாவத்துல சூரிய பகவான் உதிக்கிறாரு. அதான் தை திருநாளாவே இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் உத்தராயண காலம் தொடங்குறதுனால உங்களுக்கு வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா தட்சிணாயனம் போது ஒரு குளிர், ரொம்ப குளிர்ல இருப்பீங்க. ஏன்னா போகி பண்டிகை இருந்திருக்கும், கெட்டதெல்லாம் தூக்கி போட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமாக போகி பண்டிகை தூக்கி போட வேண்டியது உங்களோட இயலாமை அப்படின்ற சில விஷயங்களையும் முயற்சியின்மையான விஷயங்களையும் தான். ஸோ அதெல்லாம் இந்த தை திருநாள் அன்னைக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னும் போது இந்த முயலாமை எல்லாமே முடிச்சு பார்க்கணும், எல்லாமே செஞ்சிருவோம் அப்படின்னு ஒரு மன சக்தியோட அந்த விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு மிகவும் சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இது போல யார் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். சரிங்க, இப்போ இந்த தை மாதத்துல தைப்பொங்கல் எப்பெல்லாம் வைக்கலாம், எந்த நேரத்துல வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வியாழக்கிழமை தான் தைப்பொங்கல் வர்றதுனால வியாழக்கிழமை காலையில 7 to 8 மணிக்கு இந்த நேரத்துல நீங்க பொங்கல் பானையெல்லாம் வாங்கிட்டு புது பொங்கல் பானை வாங்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயலால யாரோ ஒருத்தர் பயனடைஞ்சாங்கன்னா அதுவே நம்மளுக்கு பெரிய புண்ணியம் சொல்லலாம். அதனால கண்டிப்பா உழவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விதமாக மண்பானை புதுசா வாங்கி அந்த நாளையாவது ஒரு புது மண்பானை வாங்கி அதுக்கு வண்ணங்கள்லாம் தீட்டி மஞ்சள் கட்டி நீங்க ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு ஒரு சிறிய பூஜைகள்லாம் செஞ்சு வச்சுட்டு 8 மணிக்கு கரெக்டாக ஆரம்பிச்சிங்கன்னா சூரிய ஓரை ஸ்டார்ட் ஆயிடும். சூரிய ஓரை ஏன்னு பார்த்தீங்கன்னா இது சூரிய பொங்கல்னு சொல்லுவோம்.
இந்த சூரிய பொங்கல்ல சூரிய ஓரையில ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பொங்கல் பொங்கி வர மாதிரி உங்களோட மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே பொங்கி வந்து யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவங்களுக்கு திருமணமும், குழந்தை பெற இல்லாதவருக்கு குழந்தைகளும், சரிங்களா? அடுத்து வீடுக்கு வேணுன்றவங்க வீடு, இல்லை வேலை வேணுன்றவங்களுக்கு வேலை, எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுது. ஆனால் தைப்பொங்கல்ல இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பொங்கி வரும்பொழுது கண்டிப்பா சூரிய பகவானை பார்த்து நீங்க வேண்டிக்கங்க, உங்களுக்குள்ள ஆத்ம சக்தி அதிகமாகும். அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோவில் போய் நிறைய பரிகாரம் செய்வாங்க, சாமி கும்பிடுவாங்க, நிறைய அபிஷேகம் செய்வாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை மதிக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த விஷயங்கள் பரிகாரம் பலிக்காம போகும். ஸோ என்ன பண்ணணும், தைப்பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்களும் செய்யறதோடு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றதுக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். சரி, இது மட்டும் செஞ்சா போதுமா, நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிருமானா இன்னும் ஒரு முக்கியமான சூட்சுமம் ஒன்று சொல்றேன், சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சின்னு ஒன்று இருக்கு. இந்த காப்பு கட்டும் நிகழ்ச்சி கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நகர்ப்புறத்தில் நம்ம எல்லாமே தான் மறந்துட்டோம். சரி, என்னங்க காப்பு கட்டுறது, என்னென்ன பண்ணணும்? காப்புனா கையில கட்டிக்கிறதோ இல்லை பொங்கல் பானைக்கு மஞ்சள் கட்டுறோம் பாருங்க, அதுவோ அப்படின்னா இல்லை. நம்ம வீட்டில் இருக்க சொந்தங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது, சில நேரத்தில் மனக்கவலைகள் ஏற்படுது, குழந்தைகளுக்கு உடல் சரியில்லாமல் போகுது பார்த்தீங்களா? ஏன்னா உத்தராயண காலத்தில் பல நோய்கள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த காப்பு கட்டு நிகழ்ச்சிக்கு என்ன பண்ணும்போது ஒரு நல்ல துணி எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் நினைச்சு காய வச்சுட்டு அந்த துணியில நீங்க துளசி, வேம்பு, தும்பைப்பூ, சிறுகண் பீழை, ஆவாரம் பூ, இந்த 5 பூவையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு நீங்கள் சேர்த்து வச்சு அதெல்லாமே ஒரு முடி போட்டு வாசலில் கட்டும் பொழுது அந்த சுவாச காற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே படும் பொழுது, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு பவர் இருக்குன்னு சொல்லுவோம், அது நம்ம மேலே படும் பொழுது அந்த சக்திகள் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், உடல்ல ஒரு சக்தியை ஏற்படுத்தி எல்லா விதமான தீய சக்தியிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். அதனால கண்டிப்பா இந்த தைப்பொங்கலுக்கு எல்லாரும் வீட்டில் ஃபர்ஸ்ட் இந்த காப்பு கட்டு நிகழ்ச்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் 7 to 8 சொன்ன பார்த்தீங்களா, அதில் காப்பு கட்டு நிகழ்ச்சி பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தைப்பொங்கலுக்கு பொங்கல் நீங்கள் வைக்க ஆரம்பிக்கலாம். காலையில் 8 to 9 மணி, சரிங்களா? 8 to 9 சூரிய உரை வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் பானையை பொங்க வைக்கலாம். இல்லைங்க நாங்கள் சொந்தக்காரங்களோடு இருக்கோம், வீட்டில் நிறைய குழந்தைகள் இருக்குது, நான் சாப்பாடுலாம் கொடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு மதியம் 12 to 1 மணி இந்த நேரத்தில் சூரிய பகவான் உச்சத்தில் இருப்பார். சூரியன் உச்சத்தில் இருக்கும் பொழுது எந்த இந்த ராவகல யமகண்டம் எதுவுமே கணக்கில் இல்லை, ஒரு அமிர்தமான ஒரு யோகமான டைம் சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொங்கல் பானையை வைக்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் நினைச்சது கண்டிப்பாக நடக்கும். பொங்கல் வைக்கும்போது முக்கியமாக பொங்கல் வைக்கிறோமே கண் எரியுது, இது எப்போ வேகும், இந்த மைனஸ்லாம் இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா பொங்கல் பானை பொங்கி வரப்போகுது, நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது அப்படின்னு ஒரு சந்தோஷமான மனநிலையில குடும்பத்தோடு வைக்கும் பொழுது தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். உங்களுக்கு வருத்தத்தோட எப்பவுமே வைக்காதீங்க, ஒரு ஹாப்பி மூமெண்ட்டோட வைங்க. 12 to 1 மணிக்கு வச்சுட்டா கூட ரொம்ப சிறப்பான விஷயம். சூரிய பகவானுக்கு படைச்சிடலாம். இல்லை 1 மணிக்கு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் குரு ஓரை வந்துடும். பூஜைக்கு மிக சிறப்பானது ஒரு ஓரையாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்ச அந்த பொங்கலையும் மீதம் இருக்க விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பகிர்ந்தளிச்சு கொடுங்க. ஏன்னா எதையும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. வேஸ்ட் பண்ணினாலும் அது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அந்த பொங்கலை எல்லாருக்கும் கொடுத்து உங்களோட உறவுகளோட சந்தோஷமா இந்த பொங்கலை கொண்டாடணும் அப்படின்னு அடியன் வாழ்த்துக்களும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களோட வீடியோஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.